அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Namma Ooru chef. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாசி பருப்பு ஆணம். அதுக்கு நம்ம ஒரு பேன் எடுத்துட்டு 1 கப் பாசி பருப்பை நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு 1 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க எல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பச்சை மிளகா, மஞ்சத்தூள், பூண்டு, கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு பாத்திரத்தில் கேரட், கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட தண்ணி, தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்த 2 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்கோங்க. காய்கறி வெந்ததுக்கப்புறம் வேக வச்ச பாசிப்பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது கூட 2 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட 3 முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. முட்டை வெந்ததும் திக்கான தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்ம பாசிப்பருப்பானும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you to all. See you next video.